Hi brothers and sisters, இன்றைக்கி நம்ம எந்த video பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறாங்க. சில பேருக்கு வந்து நான் எப்படி இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறது அப்படின்ற கொரி அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்காக தான் இந்த video போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்மளோட viewers சில பேர் கேட்ட குவரிக்கு நம்ம இதில் Answer பண்ணியிருக்கோம். Video வாட்ச் பண்ணிட்டு உங்களுக்கு இருக்க டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை பாருங்க. How to apply ma'am, how to apply, how to apply sister, any link, how to apply for this job, இது எல்லாமே how to அப்ளைன்னு தான் கேட்டிருக்காங்க. நம்ம எந்த video போஸ்ட் பண்ணியிருந்தாலும் அந்த வீடியோவில் எப்படி அப்ளை பண்ணணும், எது மூலமாக அப்ளை பண்ணணுன்ற டீட்டெயில்ஸை வந்து நம்ம அந்த ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ்லேயே கொடுத்துருப்போம். எந்த வீடியோஸ்க்குமே கான்டாக்ட் டீட்டெயில் இல்லாமலோ இல்லைனா ஒரு Mail ஐடி கொடுக்காமலோ எதுக்குமே நம்ம அந்த மாதிரி நம்ம video போஸ்ட் பண்ண மாட்டோம். செக் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறமா நீங்கள் ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்களேன். Mail I D given in video, share your resume through மெயில்னு கொடுத்துருக்கேன். இது வந்து நான் எல்லா டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருப்பேன், எல்லா வீடியோஸ்லையுமே இதை நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். Mail ஐடி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ் செக் பண்ணும்போது அந்த ஆஃபீஸ் டீட்டெயில்ஸில் ஆஃபீஸ் நேமு, அதோட லொக்கேஷன், அதுக்கு கீழே வந்து நம்ம Mail ஐடி கொடுத்துருப்போம். Mail ஐடி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ரெஸ்யூமை Mail ஐடி மூலமாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். கொடுத்துருக்க Mail ஐடிக்கு உங்களோட அப்டேட்டட் ரெஸ்யூமை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்க ஜாப்க்கு மேட்ச் ஆச்சுன்னா அவங்களே உங்களுக்கு Mail மூலமாக தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை சொல்லுவாங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு வரணுமா இல்லை வந்து செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை Mail மூலமாக ஷேர் பண்ணுவாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க. Contact number given, share your resume through WhatsApp, strictly no calls அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது கொடுத்துருக்க contact number வந்து கண்டிப்பாக whatsappல அவைலபிளாக இருக்கும். நீங்கள் whatsappல உங்களோட அப்டேட்டட் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணணும். ஆஸ் யூஷுவல் உங்களோட குவாலிஃபிகேஷன்ஸ் செக் பண்ணிவிட்டு அவங்களே உங்களுக்கு whatsapp மூலமாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. எதுக்காக வந்து Strictly no calls அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, நாம் போஸ்ட் பண்ணுற contact number வந்து ஹெச்ஆரோட contact number. So at a டைமில் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிற ஒரு தௌசண்ட் பீப்புள்ஸ் ஒரு போஸ்ட் பார்க்குறாங்க, ஒரு Vacancy பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஆஃபீஸ்க்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி பீப்புள்ஸ் தான் அதுக்கு எலிஜிபிள், அது மட்டும் தான் வேணும் அப்படின்றப்ப அவங்க வந்து எல்லா ரெஸ்யூம்ஸையும் ரிவ்யூ பண்ணுறதுக்கு whatsapp மூலமாக நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கிட்டு அதை நம்ம ரிவ்யூ பண்ணி பார்ப்பாங்க. இல்லை நம்ம கால் பண்ணும்போது அது அவங்களுக்கு கொஞ்சம் இரிட்டேஷனை க்ரியேட் பண்ணும். அதனால தான் Strictly no கால்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
தேர்ட் பாயிண்ட் பாருங்க, if WhatsApp not available means that case you can call given number அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே தான் ஆஃபீஸ் டீட்டெயில்ஸில் தான் எல்லாமே இருக்கும். நீங்கள் எது மூலமாக காண்டாக்ட் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அதில் தான் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு whatsapp நம்பர் அவைலபிளாக இல்லை, அது whatsappல இல்லை அப்படின்னா அதில் whatsappனு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். சிலதில் whatsappனு மென்ஷன் பண்ணாமல் இருந்தாலும் அது whatsappல அவைலபிளாக இருக்கும். பட் உங்களுக்கு வந்து அது உங்களால் whatsappல அதை வியூ பண்ணி பார்க்க முடியல அந்த கான்டாக்டை அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் நீங்கள் கால் பண்ணிக்கலாம். இது ரேர் கேஸ் தான், எல்லாத்துக்குமே வந்து கால் பண்ணுற ஃபெசிலிட்டி அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய அப்ளிகேஷன்ஸை வந்து அவங்களால த்ரூ கால் மூலமாக ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால தான் ஒரு whatsapp மூலமாகவோ இல்லை Mail ஐடி மூலமாகவோ அவங்க வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண சொல்கிறாங்க. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Next, address given in video that is direct walk-in interview அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னா address தான் கொடுத்துருப்பாங்க. அதில் லொக்கேஷன்ற இடத்துல address மென்ஷன் பண்ணி அந்த ஆஃபீஸோட ஃபுல் address அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து அது direct walk-in interview தான். அந்த வீடியோலேயே அந்த டெஸ்கிரிப்ஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இது வந்து direct walk-in interview அப்படின்னு சொல்லிட்டு address கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த address க்கு நீங்கள் டைரக்டாக உங்களோட resume எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணணும். சிஸ்டர், எங்களுக்கு வந்து அந்த ஆஃபீஸ் டீட்டெயில்ஸில் வந்து Mail ஐடியும் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க, contact number உம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எதில் அப்ளை பண்ணுறது, எது மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில பேருக்கு டவுட் இருக்கும். அப்போது அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும்போது ஒன்று நீங்கள் whatsapp மூலமாக உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா Mail ஐடி மூலமாக ஃபார்வர்ட் பண்ணணும். ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா போதும். சப்போஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு whatsapp மூலமாகவோ இல்லை Mail ஐடி மூலமாகவோ உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அப்போது கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு தான் உங்களை காண்டாக்ட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற கொரி வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட அப்டேட்டட் ரெஸ்யூமை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக job கிடைக்கும். எந்த Job Vacancy போஸ்ட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து, நீங்கள் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன கேட்குறாங்க, என்ன சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, என்ன டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, என்ன உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாமல் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் ஸ்கிப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்த நம்மளோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு வந்து மோஸ்ட்லி அதை ஸ்கிப் பண்ணுறதுக்கோ இல்லை அது தெரியாமல் போகிறதுக்கோ சான்ஸ் இருந்திருக்காது. மேபி அவங்க சம் ரீசன்ஸ்னால அதை பார்க்காம இருந்திருக்கலாம். அதனால தான் நம்ம வீடியோவில் என்ன எது மூலமாக நம்ம வந்து அப்ளை பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் தெரியாமல் இருந்திருக்கு.
வரி பண்ணிக்க வேணாம். நெக்ஸ்ட் டைம் நம்ம job போஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த ஜாபை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து அந்த ஜாப்க்கு மேட்ச் ஆகுதா, நம்ம வந்து அதுக்கு எலிஜிபிள் தானா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய ஜாப்ஸ் போஸ்ட் ஆகுது இல்லையா, ஸோ ஒரி பண்ணிக்க வேணாம். நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களோட ப்ராப்பரான அப்டேட்டட் ரெஸ்யூமை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது இல்லாமல் job ரிலேட்டடில் வேறு எந்த queries இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் நாங்கள் எல்லா queries-க்கும் இந்த மாதிரி வீடியோவாக க்ரியேட் பண்ணி கூட உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணிவிடுவோம். எல்லா comments-க்கும் Answer பண்ண முடியாததுனால தான் இப்போ video create பண்ணியிருக்கோம். job கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக job கிடைக்கும். நம்மளோட viewers கேட்குற எல்லா குவரிக்கும் மெசேஜ் மூலமாக இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ண முடியல அப்படின்றதுனால வீடியோவாக க்ரியேட் பண்ணி உங்களுக்கு அந்த குவரியை நாங்கள் கிளியர் பண்ணிகிட்ருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்கே Vacancy போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஸோ கண்டினியூஸாக வந்து job கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாமல் ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி பண்ணோம்னா நமக்கு கிடைக்காதுன்னு எதுவும் கிடையாது. ஸோ வரி பண்ணிக்காதீங்க.